Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஜாக் ஒன் not one என்கிற கன்னடம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான விஜய் ராகவேந்திரா ஒரு போட்டோகிராஃபரா இருக்காரு. இவரோட சொந்தக்கார பொண்ணும் அந்த பொண்ணோட ஹஸ்பண்டும் மர்மமான முறையில் காணாம போயிருந்தாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக ஜாக் ஃபால்ஸ் பக்கத்துல இருக்கிற ஊருக்கு இவரும் இவரோட ஃப்ரெண்டும் போறாங்க. போன இடத்துல ஹீரோவுக்கு அந்த ஊர்ல உள்ள ஒரு சிலர் மேல சந்தேகம் வருது. அதனால அவங்கள ஃபாலோ பண்ணி உண்மைகளை தெரிஞ்சுக்கலான்னு ஹீரோ கள இறங்குறாரு. இதுக்கிடையில அந்த ஊர்ல உள்ள ஒரு பொண்ணை ஹீரோ லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவோட சொந்தக்கார பொண்ணும் அவங்களோட ஹஸ்பண்டும் காணாம போக என்ன காரணம், அவங்களுக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, இதுக்கு காரணமானவங்க யாரு, இது எல்லாத்துக்குமான விடைய ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை விஜய் கன்னடிக்கா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் ராகவேந்திரா, தேஜா அஸ்வின் சேகர், ராஜேஷ், யாஸ் அஸ்வினி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் ஹீரோவோட சொந்தக்கார பொண்ணுக்கும் அந்த பொண்ணோட ஹஸ்பண்டுக்கும் என்ன நடந்துச்சு, அதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிற மிஸ்ட்ரியை படத்தோட லாஸ்ட் வரை கொண்டு போனது படத்தோட மிகப்பெரிய பிளஸ்ஸா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ்ல ரிவீல் ஆகிற ட்விஸ்ட் சூப்பரா இருக்கு. படத்தோட ஹீரோவான விஜய் ராகவேந்திரா அட்டகாசமா நடிச்சிருக்காரு. ஹீரோவோட ஃப்ரெண்டா நடிச்சவரும் சூப்பரா நடிச்சிருக்காரு. அவர் பண்ற ஒரு சில ஹியூமர் சீன்ஸ்லாம் நல்லா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே எந்த குறையும் இல்லாம செம சூப்பரா நடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா இருக்கு. நமக்கு நிறைய பேர் மேல சந்தேகம் வர மாதிரி படத்தோட ஸ்கிரீன் பிளே ஓகேவா இருக்கு. படத்தோட பிஜிஎம் நிறைய சீன்ஸை எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபில ஜாக் ஃபால்ஸையும் அந்த ஃபால்ஸை சுத்தியுள்ள ஏரியாவையும் காட்சிப்படுத்திய விதம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோனிக்குமான லவ் போர்ஷன் போரிங்கா இருக்கு. படத்துல அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட ஹஸ்பண்டும் காணாம போக காரணமா இருந்தவங்களோட பிளாஷ்பேக் ஸ்டோரி அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான மிஸ்ட்ரி கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.